Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் தருவீங்க, என்னையும் சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே வந்து இந்த யூடியூப் எப்படி தொடங்குதுன்னு சொல்லிட்டு வந்து நியூவாக யூடியூப் சேனல் ஆரம்பிப்பவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து விருப்பம் உள்ளவங்க வந்து என்னோட சேனல்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இந்த வீடியோல நான் என்ன பாக்கியேன்னா வந்து சொல்ல போறேன்னா வந்து நம்ம வந்து யூடியூப்ல வந்து நம்ம வீடியோஸும் நம்ம பார்த்தா வந்து வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகுமா, யூடியூப் வந்து அதை அக்செப்ட் பண்ணுமா, அதை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வீடியோஸ் போட்டுட்டே இருக்க வியூஸ் போகாம இருந்தாலும் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தாலும் நமக்கு வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனா வந்து யூடியூப்புக்கு வந்து அது தெரியும், இவங்க வீடியோஸை வந்து இவங்களே வந்து பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்புக்கு வந்து அந்த வீடியோ அது தெரியும், யூடியூப்புக்கு வந்து தெரியும். அப்போ வந்து அந்த யூடியூப் என்ன பண்ண, இவங்க வந்து இவங்க வீடியோஸை வந்து பாக்கியாங்க, வாட்ச் அவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எது மூலமா வந்து இவங்க வீடியோஸ்ல வந்து வாட்ச் அவர் வந்து நிறைய வருது. இப்போ வந்து நம்ம ரிலேஷன்லயே வந்து நம்ம வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட அந்த வீடியோஸை சொல்லி சொல்லி அவங்கள்ட்ட நம்ம சொல்லி சொல்லி என்ன பண்ணுவோம், எனக்கு வீடியோஸை பாடுங்க, நம்ம லிங்க் அனுப்பி கொடுப்போம். அப்போ வந்து அவங்க வந்து தொடர்ந்து அந்த வீடியோவை பார்க்கும்போது வந்து யூடியூப் தெரியும், இந்த ஒரு மெயில் ஐடியில இருந்து நமக்கு வந்து அந்த வீடியோஸ் வந்து நிறைய வாட்ச் அவர் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது யூடியூப் வந்து என்ன பண்ணனா வந்து இவங்க வந்து சேனலை வந்து பார்த்தவங்களே திரும்ப திரும்ப நிறைய தடவை பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வந்து அந்த யூடியூப் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம சேனல்ல வந்து அந்த வாட்ச் அவர் ஆட் ஆகாமல இருக்கும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்முடைய வீடியோஸை நம்மளே பாக்கியதோ நம்முடைய ரிலேஷனோ ஹஸ்பண்டோ சிஸ்டர்ஸோ பிரதரோ யாராவது அவங்களுக்கு லிங்க் அனுப்பி குடிக்க அவங்களும் நிறைய தடவை வந்து நம்ம பார்க்க கூடாது. பார்த்தா வந்து வாட்ச் அவர் ஆட் ஆகும். ஆனா வந்து யூடியூப் வந்து நம்ம லாஸ்ட் வந்து இப்ப எதுவும் பண்ணாம இருந்தா வந்து லாஸ்ட் வந்து அந்த மானிட்டைசேஷன் வந்து அப்ளை பண்ணும்போது வந்து யூடியூப் வந்து நம்மளோட சேனலை கேங் பண்ணகு, பிளாக் பண்ணகு, இது சேனலை ரிமூவ் பண்ணகு நிறைய சான்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இந்த தவறை பண்ணுவாங்க. இனிமேல் வந்து நீங்க வந்து பெரிய யூடியூபர்ஸுக்கு வந்து தெரியும், நீங்க வந்து சின்ன யூடியூபர்ஸா இருந்தீங்கன்னா வந்து இந்த தவறை பண்ணாதீங்க. உங்க வீடியோஸை வந்து நீங்களே நிறைய தடவை பார்க்காதுங்க. அப்படி பார்த்தா வந்து நமக்கு வந்து வாட்ச் அவர் வந்து இல்லை, அதனால வந்து நம்ம சேனல் கூட போக்கு வந்து நல்லா வந்து ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ்ல வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், அப்புறம் வந்து சமையல் வீடியோ, அப்புறம் வந்து நிறைய வந்து பயனுள்ள டிப்ஸ் எல்லாமே வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் படித்து அந்த சிறுகதைகள், தொடர்கதைகள், அந்த டிப்ஸுக்கு வந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.